சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, அதாவது வந்து பார்த்தீர்கள் என்றால் நள்ளிரவில் விஜய்க்கு வந்த அதிர்ச்சி. அதாவது என்னவென்று பார்த்தால், சென்னை பனையூரில் உள்ள தவெக தலைமை அலுவலகத்திற்குள் நள்ளிரவில் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக புரூஸ்லி என் ஆனந்துக்கு தகவல் கிடைத்ததும் பதறி அடித்து கொண்டு அலுவலகத்திற்கு வந்தார். ஆனால் அவர் உள்ளே அனுமதிக்கப்படாமல் வெளியே காத்திருக்க வைக்கப்பட்டார் விஜய். விஜய்க்கும் இதை குறித்து தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது அதாவது மோப்ப நாய் உதவியுடன் போலீசார் சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கெல்லாம் காரணம் யாருன்னு உங்களுக்கே தெரியுங்க. ஏனென்று பார்த்தால் இப்பொழுதுக்கு தவெக தலைவர் விஜய் அவர் கட்சியை தொடங்குவது பிரச்சனை இல்லை, இதுக்கப்புறம் அவர் வந்து வெளியே வரக்கூடாது அப்படின்ற மாதிரி அவரை வந்து ஒரு சுட்டி காட்டியாகத்தான் மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள். ஏனென்று பார்த்தால் ஒருபுறம் அவர் வந்து இந்த மாதிரி பிரச்சாரத்தில் மேற்கொண்டால் எந்த மாதிரியான சூழலும் மாறும் அப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. இப்போ வந்து திமுகவுக்கே தெரியுங்க. ஏனென்று பார்த்தால் இப்போ விஜய் வந்து ஆட்சி பிடித்துட்டா நம்மளுக்கு ஒன்றும் ஒரு மோசம் இல்லை அப்படின்ற மாதிரி மாறப்போகிறது அப்படின்ற மாதிரி எந்த விதமான சூழலும் மாறும் அப்படின்னு நினைக்கிறாருங்க. அதாவது எடப்பாடி என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, நீங்கள் எங்கள் கட்சிக்கு வாங்க, வந்துட்டு நீங்கள் மேற்கொள்ளுங்க பிரச்சாரத்தை, நான் வந்து கூட வந்து நிற்கிறேன் அப்படின்ற மாதிரி எடப்பாடி சொல்கிறார். இதனை அடிப்படையில் என்ன பார்க்க தெரிகிறது மக்களே, 2026 சட்டமன்ற தேர்தல் தவெகவுக்கா திமுகவுக்கான்ற ஒரு பேச்சு அடிப்படையில் தான் நடந்து கொண்டிருக்கிறது. இடையில் எடப்பாடி அவர்களுக்கு இதுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி இருக்காருங்க. இவரை பற்றி அவர் குறை சொல்கிறதும் இவரை பற்றி அவர் குறை சொல்கிறதும் பற்றியான ஒரு சூழல் தான் போய் கொண்டிருக்கிறது. அது இப்போது ட்ரெண்டிங்காக போகிற நியூஸ் என்னென்னா, ஓபிஎஸ் வந்து இப்போ புதுசாக சசிகலாவுடன் இணைந்து புதிய கட்சி தொடங்குறதாக நம்மளுக்கு ட்ரெண்டிங்காக இப்போ நியூஸ் போயிட்டுருக்குங்க. அதனால் இப்போ என்ன மாறப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன வேணாலும் மாறலாம். திமுக முன்னணியில் இப்போ வரைக்கும் திமுக தான் முன்னணியில் இருக்குது. இரண்டாவது இடத்துல தவெக தலைவர் விஜய் இல்லை, யார் இருக்காங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இருக்கார். அதாவது இப்போது தவெக தலைவர் விஜய் ஒரு மாநாடு மாரி போட்டார் அப்படின்னா கண்டிப்பாக அவர் தான் இரண்டாவது இடத்துல பிடிப்பார். சொல்ல முடியாது, அவர் முதல் இடம் கூட வரலாம். இப்போது இந்த கருத்து கணிப்பின்படி இப்போ ஆட்சிக்கு யார் வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக திமுக தான். அடுத்த 4 ஆண்டுகளுக்கு திமுக தான் இடம் பெறும் எப்படி அப்படின்னு தகவல் ஒன்று வெளியாகி இருக்குது. ஏனென்று பார்த்தால் உங்களுக்கே நன்றாக தெரிகிறது என்ன மாதிரியான சூழல்கள் போய் கொண்டு அங்கங்கே ஊழல்கள் நிறைய நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அதுவும் ஒரு புறம் இல்லாமல் நிறைய பிரச்சனைகள் மேற்கொண்டு தான் இருக்கிறது. பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை இணைந்திருங்க. நன்றி, வணக்கம்.